கௌதம் இருந்துக்கிட்டு இப்போது எல்லா டெஸ்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிட்டு வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக இருக்கிற ஒரே ஒரு டெஸ்ட்டு இந்த சாயில் டெஸ்ட்டு. இந்த ஒரு டெஸ்ட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து நம்ம கௌதமுக்கு இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறது ரொம்பவே ஈஸியாகிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அமைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த எஸ்எஸ்கே பிளான் பண்ண மாதிரி அந்த சாயில் டெஸ்ட் பண்ணுற அந்த ஆஃபீஸர் இருந்துக்கிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு, இங்கே உங்கள் அந்த சாயில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதில் உங்களுக்கு அப்ரூவல் வந்து கிடைக்கல, அது வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பயங்கரமான அதிர்ச்சியை நம்ம கௌதமுக்கும் அதுக்கப்புறம் அவங்க அசிஸ்டண்ட்டுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அந்த ஆள் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 200 கோடி ரூபா ப்ராஜெக்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2% 2 கோடியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. இதில் இந்த எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமா சேர்ந்து பிளான் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இந்த கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ப்ராஜெக்டை வந்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பணும். அதுவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா 2 கோடி வந்து பார்த்தீங்கன்னா பெருசு கிடையாது நம்ம கௌதமுக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால் அவன் வந்து ஒரு வேளை அந்த 2 கோடியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மிகப்பெரிய பிளானாகவே வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு பிளானில் நம்ம கௌதம் சிக்குவாரா சிக்க மாட்டாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவுக்கு விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி இருந்துட்டு இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம இலக்கியாவும் மன்னிச்சு மன்னிச்சு விட்டு இப்போ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு வந்து கிடைக்க போகிற இந்த ப்ராஜெக்டையும் அதாவது நம்ம இப்போ தான் மன்னிச்சு விட்டோம், அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறாளே அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த அஞ்சலி இனிமேல் சும்மா விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம ரேவதி இப்படி சொன்னதை கேட்ட உடனே, அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கௌதமுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கும், அந்த சாயல் டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து ஜெயிப்பார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றத எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ இலக்கியா நீ வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை இந்த ப்ராஜெக்ட் அதாவது இந்த சாயில் டெஸ்ட்டில் மட்டும் பாஸ் பண்ண வச்சிரு, அதுக்கப்புறம் கௌதம் வளர்றத யாராலையுமே தடுக்க முடியாது, என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல நம்ம ரேவதி இருந்துட்டு இலக்கியா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததாக நம்ம இலக்கியா போட போகிற பிளான், அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஆள் சொன்னதில் பயங்கரமாக மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது பணம் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல லஞ்சம் கொடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு கொள்கையோடு இருந்துட்டு இருக்காரு. அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு பயங்கரமாக கொந்தளிக்கிறது மட்டும் இல்லாமல், நீங்கள் எவ்வளோ தைரியம் தான் என்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பணம் கேட்பீங்க, என்னாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாயில் டெஸ்ட்டில் கேன்சல் ஆகும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம் பயங்கரமாக சண்டை போட்டுருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.